This video sponsor by BuyMote. இந்த ஆப் உங்களுக்கு நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் ரொம்ப மலிவான விலையிலேயே உங்களுக்கு கிடைக்கிது. இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணி பாருங்கள். அன்னை அண்ணா பல்கலைக்கழக சுவர் ஏறி குதித்து காதலர்களை வீடியோ எடுத்த பிரியாணி கடை ஞானசேகர் திடுக்கிடும் தகவல். சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் பிரியாணி கடை நடத்தி வரும் ஞானசேகர் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஞானசேகர் பிரியாணி கடை முடிந்ததும் காம்பவுண்ட் சுவரை ஏறி குதித்து உள்ளே சென்று அங்கு தனியாக இருக்கும் காதலர்களை வீடியோ மற்றும் புகைப்படம் எடுத்து அதனை சமூக வலைத்தளங்களில் வெளியிடுவதாக கூறி மிரட்டி பாலியல் அத்துமீறலில் ஈடுபடுவத பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைதான ஞானசேகர் மீது ஏற்கனவே பதினைந்துக்கு மேற்பட்ட வழக்குகள் உள்ளன என்றும், குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு இதே பல்கலைக்கழகத்தில் மாணவியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக கைதாகி இருக்கிறார். ஞானசேகர் குறித்து பல திடுக்கிடும் தகவல் வெளியாகி உள்ளது. சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் படித்து வரும் மாணவி சென்னை கோட்டூர்புரம் போலீசில் புகார் ஒன்றை அளித்துள்ளார். அந்த புகாரில் பல்கலைக்கழக வளாகத்தில் தன் காதலருடன் அமர்ந்து பேசிக்கொண்டு இருந்த போது அங்கு வந்த நபர் ஒருவர் எங்களை மிரட்டினார் என்றும், பின்னர் அடித்து தாக்கி என்னை பாலியல் பலாத்காரம் செய்ததாக கூறியிருந்தார். மாணவியின் இந்த புகார் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் இது தொடர்பாக சென்னை கோட்டூர்புரத்தை சேர்ந்த ஞானசேகர், வயது முப்பத்தி ஏழு என்பவரை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். அவரிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு இதில் பல திடுக்கிடும் தகவல் வெளிவந்துள்ளது. ஞானசேகர் தள்ளுவண்டியில் பிரியாணி கடை நடத்தி வருகிறார். இவர் மீது கோட்டூர்புரம், மயிலாப்பூர், மந்தவெளி உள்ளிட்ட பகுதியில் பதினைந்துக்கு மேற்பட்ட திருட்டு வழிப்பறி வழக்குகள் உள்ளது தெரிய வந்துள்ளது. குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு அதே பல்கலைக்கழக வளாகத்தில் ஒரு மாணவியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டு கைதாகி இருந்திருக்கிறாராம். பிரியாணி கடையில் வியாபாரம் முடிந்ததும் ஞானசேகர் நேராக அண்ணா பல்கலைக்கழகத்தின் பின்புறம் காட்டுப்பகுதியில் உள்ள காம்பவுண்ட் சுவரை ஏறி குதித்து உள்ளே செல்வாராம். பின்னர் அங்கு தனியாக இருக்கும் காதலர்களை ஆங்காங்கே தெரியாமல் ரகசியமாக புகைப்படங்களையும் வீடியோக்களையும் எடுப்பார். பின்னர் அவரிடம் அந்த புகைப்படங்களை காண்பித்து போட்டோக்களையும் சமூக வலைத்தளத்தில் வெளியிட்டு விடுவேன் என்று மிரட்டி பாலியல் சீண்டலில் ஈடுபட்டுள்ளார். இதையே தினமும் வாடிக்கையாக கொண்டுள்ளார்.
புலன் விசாரணையின் போது அறிவியல் பூர்வமான ஆதாரங்களின் அடிப்படையில் கோட்டூரை சேர்ந்த ஞானசேகர் என்பவர் தனது குற்றத்திற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார். சந்தேக குற்றவாளியிலும் ஒப்புதல் வாக்குமூலம் அளித்துள்ளார். அவர் நடைபாதையின் பிரியாணி கடை வைத்து வியாபாரம் செய்து வருகிறார். இவர் வேறு ஏதாவது குற்ற செய்கையில் ஈடுபட்டுள்ளாரா என்ற கோணத்தில் விசாரணை நடைபெறுகிறது. பல்கலைக்கழக வளாகத்தின் கண்காணிப்பு கேமராக்கள் நிறுவப்பட்டு பாதுகாப்பு அலுவலர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். பெருநகர சென்னை காவல்துறை அதிகாரிகளும் பல்கலைக்கழக பாதுகாப்பு அதிகாரிகளும் சேர்ந்து ஆலோசனை செய்து மாணவ மாணவிகளின் பாதுகாப்பை மேம்படுத்த உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. இவ்வாறு அதில் கூறப்படுகிறது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.